ஒரு பொண்ணு எப்போ ஒரு ஆணை உண்மையாக நேசிப்பான்னு கேட்டால், அந்த ஆண் தான் ஆண் என்ற கர்வம் இல்லாமல் அவளுக்குன்னு ஒரு உலகம் இருக்குன்னு ஒரு ஆண் உணரும்போது அந்த பொண்ணுக்கு அந்த ஆண் மேலே வர்றது தான் உண்மையான காதல். ஒரு பொண்ணு எப்போ இவன் எனக்கானவங்கிற இடத்துல ஒருத்தனை வச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாளோ அந்த நொடியிலிருந்து அவனை நேசிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறம் அது பிரிவில் முடிஞ்சா கூட அந்த காதல் மாறாமல் அப்படியே தான் இருக்கும். அவளோட உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த காதல் மறையாது. பொண்ணுங்க மனசு புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனால் சில அறிகுறிகளை வச்சு அவங்களோட காதலை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு பொண்ணுக்கு ஒரு ஆண் மேலே காதல் வர்றதுக்கு ஒரு குறிப்பிட்ட காரணமும் நேரமும் தேவையில்லை. ஒரு மெச்சூரிட்டியான பொண்ணு அவங்களுக்கு அறிமுகமான ஆணை நமக்கு எல்லா வகையிலும் பொருத்தமாக இருக்குமான்னு முதல்ல யோசிப்பாங்க. அப்படி அந்த ஆண் அவளுக்கு பொருத்தமாக இருப்பாங்க அப்படின்னா அந்த ஆணுக்கும் இவங்க மேலே விருப்பம் இருக்குன்னு தெரிஞ்சால் அந்த பொண்ணுக்கு அந்த ஆண் மேலே காதல் வரும். அதிகமாக பொண்ணுங்களுக்கு ஆண்கள் மேலே காதல் வர்றதுக்கான முக்கிய காரணமே பரிதாபம்தான். பொண்ணுங்க பாசத்துக்கு கட்டுப்படுவாங்க. அவங்க கிட்ட இறக்க குணம் அதிகமாக இருக்கும். அதனால் ஆண்கள் அவங்க கிட்ட காதலை சொல்லி பின்னாடி சுற்றும்போது ஒரு பரிதாப உணர்வால் அவங்கள விரும்புவாங்க. சில பொண்ணுங்க கிட்ட யாராச்சும் கொஞ்சம் அக்கறையாக பேசினாலே போதும், அந்த பொண்ணுக்கு அந்த ஆண் மேலே காதல் வந்துடும். ஆனால் சில பொண்ணுங்க ஆண்களோட அறிவு, திறமை, ஆளுமை இதெல்லாம் பார்த்து லவ் பண்ணுவாங்க. சில நேரங்களில் பொண்ணுங்க காதலை ஆராயறதில்ல. சில ஆண்களோட நகைச்சுவை உணர்வும் யதார்த்தமான பேச்சும் பொண்ணுங்களை ஈர்க்கும். ஒரு பொண்ணுக்கு ஒரு ஆண் மேலே காதல் வரணும் அப்படின்னா அவன் அழகாக இருக்கணும், கலராக இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் அவன் அன்பாகவும் அனுசரணையாகவும் இருக்கணும்னு விரும்புவாள். அடுத்தது அவ சொல்கிறத காது கொடுத்து கேட்கணும்னு விரும்புவா. அவ சொல்கிறத கேட்டு நடக்காட்டியும் பரவாயில்ல, ஆனால் அவ சொல்கிறத அலட்சியப்படுத்தாமல் கேட்கணும்னு விரும்புவா. சில பேர் நினப்பாங்க, குடிக்காம புகைப்பழக்கம் இல்லாமல் இருக்க ஆண்களை தான் பொண்ணுங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு. ஆனால் இவனெல்லாம் எப்படி இந்த பொண்ணு லவ் பண்ணுது அப்படின்னு கேட்குற அளவுக்கு மோசமான ஆண்களை கூட இந்த காலத்து பொண்ணுங்க love பண்ணுறாங்க. அதனால தான் உண்மையிலேயே காதலுக்கு கண் இல்லைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் விரும்புகிற பொண்ணுக்கு உங்கள் மேலே காதல் வரணும் அப்படின்னா ஆண்கள் அவங்களோட உண்மையான குணம் என்னவோ அப்படியே இருக்கணும். நாம நாமளாக இருக்கிறது தான் அழகு. பொண்ணுங்களுக்கு அந்த குணம் பிடிக்குதோ இல்லையோ, ஆனால் உங்கள் குணம் பிடிச்ச பொண்ணுங்களும் நிறைய இருப்பாங்க. அவங்க உங்களை தேடி வருவாங்க. அதனால் நீங்கள் நீங்களாக இருங்க, மற்றதெல்லாம் தானாக நடக்கும். ஒரு பொண்ணுக்கு ஒரு ஆண் மேலே காதல் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா, உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசினாலும் ரொம்ப சந்தோஷத்தோடவும் சிரிப்போடவும் பேசுவாங்க. மற்றவங்க கிட்ட சாதாரணமாக பேசுவாங்க, ஆனால் உங்ககிட்ட பேசும்போது வெட்கப்படுவாங்க. நீங்கள் அவங்க கையை தொட்டு பேசணும்னு சொன்னால் எதிர்ப்பு சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நீங்கள் தான்னு கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கும்போது அவங்க உங்களை ஒரு நிமிஷத்தில் 10 டைம் ஆச்சு பார்த்துடுவாங்க. அந்த இடத்த விட்டு நீங்கள் போயிட்டா உங்களை தேடுவாங்க. இன்னும் சில பொண்ணுங்க அவங்க சின்ன வயசுலேருந்து அவங்க ஃபேமிலியில் அப்பா, அண்ணன், தம்பின்னு ரொம்ப கோபமான முரட்டுத்தனமான ஆண்களை பார்த்து வளர்ந்துருப்பாங்க. அப்படிப்பட்ட பொண்ணுங்க வளர்ந்ததும் ரொம்ப அமைதியான சாஃப்டான கேரக்டர் இருக்க ஆண்களை விரும்புவாங்க. அதே பிறந்ததுலேருந்து அமைதியாக இருக்க ஆண்களை பார்த்து வளர்கிற பொண்ணுங்க கோபமான ஆண்களை விரும்புவாங்க. இது அப்படியே பொருந்துன்னு சொல்ல முடியாது. ஊரில் இருக்க எல்லாருக்கும் ரவுடியாகவும் வெட்டி பையனாகவும் ஒரு ஆண் தெரிவான். ஆனால் அவனையும் ஒரு பொண்ணு காதலிப்பா. அவனை ஏன் பிடிச்சதுன்னு கேட்டால் அவளுக்கே தெரியாது. அவளோட பார்வையில் அவன்தான் அழகானவனா தெரிவான். ஒரு பொண்ணுக்கு காதல் வந்துட்டா அவ அதிகம் தனிமையை விரும்புவாள். அந்த ஆணோட கண்களை நேருக்கு நேர் பார்த்து பேசக்கூட கூச்சப்படுவா. வெளியில் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறதா இருந்தாலும் அதை அவாய்ட் பண்ணிட்டு உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆசைப்படுவா. நீங்கள் கவனிக்காமல் இருந்தாலும் அவங்க உங்களை பார்த்துட்டே இருப்பாங்க. உங்களை பற்றி தப்பாக பேசினா அவங்க எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் அவங்க கிட்ட கோவப்படுவாங்க. நீங்கள் செஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை கூட ஞாபகம் வச்சுப்பாங்க. உங்களோட மெசேஜ் வந்ததும் உடனே அவங்க முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் தெரியும். உங்ககிட்ட பேசுகிறதுக்காக தூக்கத்தை கூட மறந்துடுவாங்க. ஒரு பொண்ணு நார்மலாக உங்ககிட்ட சாட் பண்ணுறாங்க அப்படின்னா அதை உடனே ஆண்கள் காதல்னு நம்பிட வேணாம். ஏன்னா அது ஃப்ரெண்ட்லியாக கூட இருக்கலாம். ஆனால் தூங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்ககிட்ட சாட் பண்ணிவிட்டு எழுந்ததும் முதல்ல மெசேஜ் உங்களுக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அது பெரும்பாலும் காதலாக இருக்கலாம். அடுத்தது, ஒரு பொண்ணு உங்களை உண்மையாக love பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் வேறு எந்த பொண்ணுக்கிட்டையாச்சும் சாதாரணமாக பேசி சிரிச்சிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காது. கோபம் வந்து உங்கள் கன்னத்தில் அரைஞ்சிடலான்னு தோணும். ஆனால் அதையும் பண்ண முடியாமல் தவிப்பாங்க. அடுத்தது, நீங்கள் அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தையில் கேள்வி கேட்டால் கூட அவங்க அதுக்கு ஓராயிரம் பதில் சொல்லுவாங்க. எல்லாமே தெரிஞ்ச விவரமான பொண்ணாக இருந்தாலும் அதை எப்படி செய்யணும், இதை எப்படி செய்யணும்னு அடிக்கடி உங்ககிட்ட கேள்வி கேட்டுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அதுதான் அவங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். அந்த பொண்ணு செய்கிற ஒவ்வொரு செயலுக்கும் உங்களோட அபிப்பிராயம் இருக்கணும்னு நினைப்பாங்க. எதை செய்கிறதா இருந்தாலும் இதை செய்யவான்னு உங்களோட பெர்மிஷன் கேட்டு தான் செய்வாங்க. ஒரு சில பொண்ணுங்க போல்டாக எல்லார்கிட்டேயும் சவுண்டாக பேசுவாங்க. ஆனால் அவங்க விரும்புகிற ஆண்கிட்ட மட்டும் ரொம்ப பவ்யமாக பேசுவாங்க. வெக்கம்னா என்னன்னே தெரியாதுன்னு சொல்கிற பொண்ணுங்க காதல் வந்துட்டா ரொம்ப வெக்கப்படுவாங்க. அவங்க காதலிக்கிற ஆணை பார்த்ததும் அவங்களால வெக்கத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. வெக்கத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தவிப்பாங்க. இதை வச்சும் அந்த பொண்ணுக்கு உங்கள் மேலே காதல் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த அறிகுறியெல்லாம் எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தரும் அவங்க காதலை வெளிப்படுத்துகிற விதம் மாறலாம். நான் இப்போ சொன்னதெல்லாம் பொண்ணுங்களோட பொதுவான காதல் அறிகுறிகள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.